தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
எண் ஒன்பதில் பிறந்தவர்களுக்குரிய சகல பலன்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை. எண் ஒன்பதில் பிறந்தவர்களுக்குரிய சகல பலன்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை. செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரசம், சித்திரை, அவிட்டம். இயற்கையிலே துடிப்பும் வேகமும் கொண்ட ஒன்பதாம் எண்காரர்களின் சிறப்பு இயல்புகளை இனி கேட்போம். இந்த எண்ணின் நாயகர் முருகப்பெருமான். அவரே தேவர்களுக்கு சேனாதிபதி ஆவார். எனவே சேனாதிபதிக்குள் கட்டுப்பாடும் திறமையும் சவால்களை துணிந்து எதிர்கொள்ளும் தன்மையும் இவர்களுக்கு உண்டு. இரத்தத்தை பார்த்து இவர்கள் பயப்பட மாட்டார்கள். தெருச்சண்டை, யுத்தக்களம் போன்ற இடங்களில் இவர்களை பார்க்கலாம். மேலும் அதிகாரமுள்ள காவல்துறை, இராணுவம் ஆகிய தொழில்களில் மிகவும் விருப்பமுடையவர்கள் இவர்கள்தான். மற்றவர்கள் பயப்படும் காரியங்களை துணிந்து ஏற்றுக்கொள்வார்கள். துணிவே துணை என்று நடை போடுவார்கள். இவர்களுக்கு முன்கோபமும் படபடப்பும் உண்டு. உடலும் சற்று முறுக்கேறி நிற்கும். நான்கு எண்காரர்களைப் போல் இவர்களுக்கு கோபம், ரோஷம், தன்மானம் ஆகிய மூன்று குணங்களும் நிறைந்திருக்கும். எனவே இவர்களுக்கு எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் எந்த தொழிலிலும் பதவியிலும் நிர்வாகத்திலும் வல்லவர்கள். இவர்கள் ஓரளவு ஒல்லியானவர்கள். ஆண்களில் பெரும்பாலானோர் மீசை வளர்ப்பதில் விருப்பமுடையவர்கள். நாவன்மை மிகுந்தவர்கள். இவர்களில் அதிர்ஷ்டசாலிகள் மென்மேலும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் துரதிர்ஷ்டசாலிகள் தொடர்ந்து துரதிர்ஷ்டசாலிகளாகவுமே இருப்பார்கள். இந்த எண்காரர்களுக்கு உடலில் அடிக்கடி காயங்கள், விபத்துக்கள் போன்றவை ஏற்படும். ஆயினும் அதைக் கண்டு பயப்பட மாட்டார்கள். ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்களின் பெயர்கள் எட்டாம் எண்ணில் மட்டும் இருந்துவிட்டால் தற்கொலை முயற்சிகளும் வாகனங்களால் விபத்தும் உண்டாகும். இந்த செவ்வாய் கிரக ஆத்திகர்கள் cycle, motor cycle, scooter, lorry, காளை, மாட்டு வண்டிகள், குஸ்தி, நீச்சல் போட்டிகள், மிருக வேட்டை, உடற்பயிற்சிகள் ஆகியவற்றில் மிகவும் விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். சர்க்கஸ் விளையாட்டுகளில் விருப்பமும் ஈடுபாடும் உண்டு. இவர்கள்தான் கார், சைக்கிள், லாரி, பஸ் ஆகியவற்றை மிகவும் வேகமாக ஓட்டுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதற்கும் எப்போதும் பயப்பட மாட்டார்கள். மேலும் தங்களது நோக்கத்திற்காக கடுமையாக உழைக்கவும் தயங்க மாட்டார்கள். இவர்கள் எப்பொழுதும் அலைப்பாயும் மனதை உடையவர்களாக இருப்பார்கள். இறைவன் இவர்களின் மனதை அமைதியாக வைத்திருக்க அனுமதிப்பதில்லை போலும். இவர்கள் நடப்பதில் மிகவும் பிரியமுடையவர்கள். இவர்களுக்கு என்னதான் வசதி இருப்பினும் கால் தேய நடந்து செல்வதில் இவர்களுக்கு விருப்பம் அதிகம்.
எந்த ஒரு அரசாங்க அலுவலகத்திலும் தனியார் ஸ்தாபனங்களிலும் தலைமை பதவியில் இவர்கள் நன்கு புகழ் பெறுவார்கள். இவர்கள் உழைப்பதில் சுகம் காண்பார்கள். சோம்பலை இவர்கள் வெறுப்பார்கள். ஊர் சுற்றுவதில் அலாதி பிரியம் உடையவர்கள். நடுரோட்டில் ஒரு நோஞ்சானை ரவுடி ஒருவன் தாக்கினால் அதைக் கண்டு பொறுக்காமல் அந்த முரடனுடன் தைரியமாக சென்று போராடுவார்கள். சிறுவயதுகளில் மிகவும் சிரமப்பட்டாலும் தங்களது மன உறுதியாலும் விடாமுயற்சியினாலும் இவர்கள் எப்படியும் பிற்காலத்தில் முன்னேறி விடுவார்கள். இவர்கள் சுதந்திர போக்குடையவர்கள், அவசரக்காரர்கள், உணர்ச்சிமயமானவர்கள். பிடிவாத குணம் இயற்கையிலே உண்டு. ஆபத்து மிகுந்த தொழிலில் இறங்கி விடுவார்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களின் சண்டை குணத்தால் குடும்பத்தில் அடிக்கடி குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். தங்களை எல்லோரும் மதிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். தாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற நினைப்பு இவர்களுக்கு எப்போதும் உண்டு. எந்த நிர்வாகத்திலும் தலைமை பதவி அல்லது பொறுப்புகள் கிடைத்தால்தான் இவர்கள் அவற்றில் மிகவும் தீவிரமாகவும் சிறப்பாகவும் ஈடுபட்டு அந்த காரியங்களை செய்து முடிப்பார்கள். இல்லை என்றால் அவைகளை அப்படியே விட்டுவிட்டு ஒதுங்கி விடுவார்கள். பின்பு அந்த காரியங்கள் கெட்டொழிந்தாலும் கூட அதை பற்றி சிறிதும் கவலைப்பட மாட்டார்கள். இவர்களது திருமணம். இவர்கள் தாம்பத்தியத்தில் மிகுந்த விருப்பமும் வேகமும் உடையவர்கள். தங்களது நட்பு எண்களான மூன்று, ஐந்து, ஆறு, ஒன்பது ஆகிய எண்களில் பிறந்தவர்களை பிறவி எண், கூட்டு எண் மணந்து கொண்டால் இவர்களுக்கு ஆனந்தமான திருமண வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு உண்டு. ஆண் குழந்தை நிச்சயம் ஏற்படும். இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது, எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய திகதிகளில் பிறந்த பெண்களையும் கூட்டு எண் இரண்டு, எட்டு வரும் பெண்களையும் திருமணம் செய்யக்கூடாது. திருமண வாழ்க்கையே கசந்துவிடும். சில அன்பர்கள் மனைவியின் கொடுமையால் மனைவியை விட்டு ஓடத் துணிந்து விடுவார்கள். திருமண நாளின் எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது, ஒன்று ஆகியவை வந்தால் குடும்ப வாழ்க்கை நன்கு அமையும். இவர்களது நண்பர்கள் மூன்று, ஆறு, ஒன்பது ஆகிய எண்களை உடைய அன்பர்கள் இவர்களுக்கு நல்ல நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் அமைவார்கள். முதலாம் திகதி பிறந்தவர்களின் உதவி நடுத்தரமானது. இரண்டு, எட்டு எண்காரர்களின் நட்பையும் கூட்டையும் தவிர்த்து விட்டால் பல நஷ்டங்களை எதிர்காலத்தில் தவிர்த்துக் கொள்ளலாம். இவர்களது நோய்கள். இவர்களது உடலில் ஏதாவது ஒரு நீண்டகால பிணி இருக்கும். அடிக்கடி வாய்வு தொந்தரவுகள், வயிற்றுவலி போன்றவை ஏற்படும். இவர்களுக்கு பல்வலி, பற்களில் பூச்சி விழுதல் போன்றவை ஏற்படும்.
காலணி தொந்தரவுகள், பாதங்களில் வலி, வெடிப்புகள் ஆகியவை ஏற்படும். மிகவும் உஷ்ண தேகம் என்பதால் இவர்களுக்கு அடிக்கடி மலச்சிக்கலும் மூல உபத்திரவங்களும் வலியும் கண்களில் எரிச்சலும் ஏற்படும். பகலை விட இரவில் உற்சாகமாக இருப்பார்கள். நீண்ட நேரம் இரவில் குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டோ பேசிக்கொண்டோ இருப்பார்கள். இவர்கள் தினமும் நீராகாரம் பருகி வந்தால் மிகவும் நல்லது. உடல் சூட்டை தணிக்க நீராகாரம் சிறந்த பானமாகும். நெருப்பு காயங்கள், விபத்துக்கள் ஆகியவைகளால் உடலில் பாதிப்பு உண்டு. இரத்த கட்டிகள், குடற்புண்கள், இரத்தம் கெடுதல் ஆகியவற்றால் பாதிப்பு உண்டு. கூர்மையான ஆயுதங்களை கையில் வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த எண்காரர்களின் உடம்பில் எப்படியும் ஆபரேஷன்கள் ஏதாவது ஒரு காரணத்துக்காகவாவது செய்ய வேண்டி வரும். இவர்களது தொழில்கள். இவர்களில் பெரும்பாலானோர் என்ஜினியர்களாகவும் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இருப்பார்கள். இராணுவம், போலீஸ், மேனேஜர் போன்ற அதிகார பதவிகளின் விருப்பம் உடையவர்கள். மேலும் கட்டிடம் கட்டுதல், இயந்திரங்கள், வியாபாரம், இரும்புச் சாமான்கள் உற்பத்தி ஆகியவை நல்ல அதிர்ஷ்டம் தரும். சிறந்த அமைச்சர்களாகவும் ராஜதந்திரிகளாகவும் இருப்பார்கள். வானவியல் துறையும் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். நாட்டுக்காக துப்பாக்கி ஏந்தும் வீரர்கள் இவர்கள்தான். அநீதிகளை எதிர்த்து போராடுவார்கள். இவர்கள் அரசியலிலும் ஈடுபடலாம். பலரை வைத்து வேலை வாங்கும் தலைவர்களாக, உயர் அதிகாரிகளாக, மேஸ்திரியாக புகழ் பெறுவார்கள். இவர்கள் வீரம் மிகுந்தவர்கள். துப்பறியும் தொழில் ஒத்துவரும். கலைத்தொண்டிலும் உணர்ச்சியை தூண்டும் எழுத்திலும் பிரகாசிப்பார்கள். பொதுமக்களுக்காக தியாகம் உண்மையாக செய்ய வல்லவர்கள். பிரபல வேட்டைக்காரர்களாகவும் வனவிலங்குகளை திறமையாக அடக்கும் தொழிலும் இவர்களுக்கு நன்கு அமையும். கால்பந்தாட்டம், tennis, hockey, badminton, volleyball, cycle பந்தயம் ஆகியவற்றில் ஈடுபாடு கொள்வார்கள். சிறந்த விளையாட்டு வீரர்களாகவும் புகழ் பெறுவார்கள். ரயில், கார், லொரி ஆகியவை ஓட்டுநர்கள், தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை ஆகியவற்றிலும் இவர்களுடைய தொழில் அமையும். எண் ஒன்பதின் சிறப்பு பலன்கள். செயல் வீரர்களான ஒன்பதாம் எண்காரர்களின் சிறப்பு பலன்களை இனி கேட்போம். எண்களில் முடிவானது இந்த எண்தான். எந்த எண்ணுடன் சேர்ந்தாலும் தன்னுடைய இயல்பு குணத்தை இழக்காது. மூன்றாம் எண்ணுடன் ஒன்பது சேர்ந்தால் பன்னிரண்டு கிடைக்கும். மீண்டும் கூட்டினால் மூன்று என்ற எண்ணே மீண்டும் கிடைக்கும். எனவே ஒன்பது எண்காரர்கள் மற்ற எண்காரர்களுடன் சேர்ந்து செயல்பட்டு தங்களின் இயல்புக்கு ஏற்றவாறு அவர்களை மாற்றிவிடும் திறமை படைத்தவர்கள். இவர்கள் தீவிரமான மனப்போக்கும் தைரியமும் செயல்பாடும் கொண்டவர்கள்.
எந்த முயற்சியையும் திட்டமிட்டு அதன்படியே செயல்படுத்துவார்கள். எத்துணை சோதனைகள் வந்தாலும் அவைகளை துணிவுடன் சாதித்து வெற்றி பெறுவார்கள். மற்றவர்கள் இவர்களை அலட்சியம் செய்தால் உடனே தட்டி கேட்பார்கள். மனதில் எப்போதும் தைரியம், தன்னம்பிக்கையுண்டு. தவறுகளை கண்டால் உடனே தட்டி கேட்கவும் தயங்க மாட்டார்கள். எதையும் திட்டமிட்டு நேரம் காலம் பார்த்து தங்களுடைய காரியங்களை நடத்திக் கொள்வார்கள். ஆனால் இவர்கள் எதையும் போராடித்தான் பெற வேண்டும். இவர்களது பேச்சில் எப்போதும் வேகமும் அதிகாரமும் உண்டு. பயம் என்பது இருக்காது. செவ்வாய் கிரகம் தேவர்களுக்கு தளபதியாவார். எனவே இவர்களுக்குள் சண்டையிடும் மனோபாவம் இயற்கையிலே அமைந்துவிடும். இரத்தம், விபத்து, கொலை போன்ற சம்பவங்களிலும் எல்லாம் துணிந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்வார்கள். வேகம், சக்தி, அழிவு, போர் என்பவற்றின் எண் இது. ஆற்றல், ஆசை, தலைமை தாங்குதல், ஆதிக்கம் செலுத்துதல் போன்ற குணங்கள் இவர்களிடம் இருக்கும். எதையும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் சிந்திக்க மாட்டார்கள். விரைவிலேயே ஒரு முடிவு எடுத்து அதை நிறைவேற்றுவதில் வேகம் காட்டுவார்கள். பலருக்கு உடலில் காயங்களும் சிறு விபத்துக்களும் ஏற்படும். பெரும்பாலானோர் போர் வீரர்கள், காவல்துறை, ஐ ஏ எஸ், I P S போன்ற கடினமான துறைகளிலும் புகழ்பெற்று விளங்குவார்கள். இவர்கள் நிதானம் குறைந்தவர்கள், உணர்ச்சி வசப்பட்டவர்கள், பிறருக்கு அடங்கி நடக்க முடியாதவர்கள். பகைவர்களை இவர்களே உருவாக்கிக் கொள்வார்கள். பல சமயங்களில் இவர்களது பேச்சே இவர்களுக்கு பல சண்டைகளை கொண்டு வந்துவிடும். பங்காளி சண்டை, மனைவி குடும்பத்தாருடன் சண்டை என்று அடிக்கடி பிரச்சினைக்கு உள்ளாவார்கள். பிறர் தங்களை குறை கூறுவதை மட்டும் இவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. சந்தர்ப்பங்களை சமாளிக்கும் திறமையும் சிறந்த நிர்வாக ஆற்றலும் உண்டு. அதிகாரத்துடன் மற்ற அனைவரையும் வேலை வாங்குவார்கள். இல்லையென்றால் மனமுடைந்து போவார்கள். இவர்கள் பல ஊர்களை சுற்றி பார்க்க விரும்புவார்கள். பல வெளிநாடுகளுக்கு சென்று வருவார்கள். இவர்கள் ஆன்மீக தலைவர்களை கண்டவுடன் பணிந்து மிகவும் மதிப்பு கொடுப்பார்கள். பலருக்கு முன்னோர்கள் தேடி வைத்த செல்வங்கள் இருக்கும். இவர்களுக்கு மனைவியின் வழி சொத்துக்கள் கிடைக்க யோகம் உண்டு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் மனோதைரியமும் உண்டு. இவர்கள் கூர்மையான அறிவு உடையவர்கள். எதிரிகளை சமயமறிந்து அவர்களை அழித்துவிடும் இயல்பினர். தீவிரமான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவார்கள். எவ்வளவு இருப்பினும் சமூக கட்டுப்பாட்டுக்குள் மிகவும் மதிப்பு கொடுப்பார்கள். தெய்வம் உண்டு என்பதை முழுமையாக நம்புவார்கள். தங்களது தொழிலில் மிகவும் உற்சாகமாக இருப்பார்கள். தங்களது தொழிலை பெருக்கச் செய்வது எப்படி என்பதை பற்றி எண்ணத்திலேயே இருப்பார்கள். பலருக்கு அரசாங்க பணியிலும் காவல்துறையிலும் இராணுவத்திலும் மிகுந்த ஈடுபாடு உண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் ஒவ்வொரு மாதமும் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களும் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய நாட்களும் மிகவும் சிறப்பானவை. எனவே கூட்டு எண் ஆறு மற்றும் ஒன்பது வரும் நாட்களும் இவர்களுக்கு மிகவும் சாதகமானவை. ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு மற்றும் எண் ஒன்று வரும் நாட்களும் நடுத்தரமான பலனை தரும். ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது நாட்களும் கூட்டு எண் இரண்டு வரும் நாட்களும் துரதிர்ஷ்டமானவை. எந்த செயலும் தொடங்கக்கூடாது. அதிர்ஷ்ட ரத்தினம். இவர்களுக்கு பவளம் மிகவும் ஏற்றது. இரத்தக்கல் மிகவும் ஏற்றது. மேலும் இரத்தினக்கல்லும் மிகவும் நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறங்கள். இவர்களுக்கு கருஞ்சிவப்பு, நீலம், சிவப்பு ஆகிய நிறங்கள் மிகவும் ஏற்றவை. ஆனால் கரும்பச்சை, கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் துரதிர்ஷ்டமானவை. ஒன்பதாம் திகதி பிறந்தவர்கள். வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுபவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்கள். சுதந்திரமான எண்ணங்கள் நிறைந்தவர்கள். புதிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஆதங்கம் உடையவர்கள். மற்றவர்களை அடக்கி ஆள விரும்புகின்றவர்கள். உற்றார் உறவினர்களிடம் கூடி அடிக்கடி சண்டை போடும் குணம் இவர்களுக்கு உண்டு. பதினெட்டாம் திகதி பிறந்தவர்கள். போராட்டமே இவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களின் எச்சா கையை பொருட்படுத்த மாட்டார்கள். எதையும் தங்களின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரவே முயற்சி செய்வார்கள். பேச்சு திறமை அதிகம் உண்டு. கட்டை பஞ்சாயத்து செய்து வைக்கும் குணத்தவர்கள். அவசரம், பிடிவாதம், சுயநலம் ஆகியவற்றை விட்டுவிட்டால் இவர்கள் பெரும் சாதனைகளை படைக்கலாம். காதலிலும் அதிகாரம் காட்டி அதன் மூலம் பிரச்சினைகளை உண்டு பண்ணிக் கொள்வார்கள். எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். மன அமைதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழாம் திகதி பிறந்தவர்கள். அறிவும் ஆற்றலும் நிறைந்தவர்கள். பலர் ராஜதந்திரிகளாகவும் விளங்குவார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு நல்ல செல்வாக்கு நிச்சயம் கிடைக்கும். இரவு நேரத்தில் வேலை செய்வது இவர்களுக்கு பிடிக்கும். இவர்களது திட்டங்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றியடையும். மனம் தளராமல் உழைப்பவர்கள். மற்ற இரு திகதிகளில் பிறந்த அன்பர்களை விட அமைதியானவர்கள். செயலில் நம்பிக்கையுடையவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். நல்ல செயல்களின் மூலம் பேரும் புகழும் அடைவார்கள். சுதந்திர மனப்பான்மை உண்டு. நிதானமாக அவசரப்படாமல் சீரான திட்டத்துடன் செயல்பட்டு வெற்றியை சீக்கிரம் அடைவார்கள். ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்தே காரியங்களில் ஈடுபடுவார்கள். எண் ஒன்பதுக்கான தொழில்கள்.
இவர்கள் நிர்வாக சக்தி மிகுந்தவர்கள். ஆயுதம் தாங்கி செய்யும் அனைத்து தொழிலிலும் வெற்றி பெறுவார்கள். இராணுவம், காவல்துறை, அறுவை மருத்துவர்கள் போன்றவைகளில் பிரகாசிப்பார்கள். கார், ரயில், விமானம் ஓட்டுவதில் நாட்டம் உள்ளவர்கள். வேகமாக செல்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். பொறுமை இவர்களுக்கு பிடிக்காத விஷயம். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் துறை, விவசாயத்துறையும் ஒத்துவரும். தீயுடனும் வெப்பத்துடனும் சேர்ந்து எந்த திட்டங்களிலும் வெற்றி பெறுவார்கள். எலக்ட்ரானிக்கல் துறையிலும் பிரகாசிப்பார்கள். சிலர் கோபக்காரர்களாக மாறி தீய செயல்களை செய்யவும் தயங்க மாட்டார்கள். பொறியியல் தொடர்பான பெரிய பொறுப்புகளை தைரியமாக ஏற்று வெற்றி பெறுவார்கள். இரும்பு, எஃகு தொழில்களில் ஈடுபட்டால் சீக்கிரம் முன்னேறலாம். அச்சுத் தொழிலும் நன்கு அமையும். கட்டிடத்துறை, மின்சாரத்துறை, விளையாட்டுத்துறை, வாழை, மொச்சை, சிவப்பு தானியம் போன்றவை, உரம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தச்சு வேலை போன்ற தொழில்கள் அனைத்தும் வெற்றி தரும். விளையாட்டு வீரர்கள், மலையேறும் வல்லுநர்கள் போன்றவற்றிலும் வெற்றி அமையும். ஆன்மீகத்திலும் சிலர் தீவிரமாக முழுமையான மனதுடன் ஈடுபடுவார்கள். சிலர் தொண்டு நிறுவனங்களையும் தொடங்கி நன்கு நிர்வகிப்பார்கள். நவக்கிரக மந்திரங்கள். செவ்வாய் குஜன். மங்களன் அல்லது செவ்வாய் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் அந்தர் தசையின் போது செவ்வாயின் கடவுளான முருகன் மற்றும் சிவனை தினமும் வழிபட வேண்டும். தொண்டு. செவ்வாய்க்கிழமை நன்கொடையாக துவரம் பருப்பு, சிவப்பு பயிறு கொடுக்க வேண்டும். நோன்பு நாள் திங்கள் செவ்வாய்க்கிழமை உகந்தது. பூஜை முருகன் பூஜை அல்லது ருத்ர அபிஷேக பூஜை. ருத்ராட்சம் மூன்று அல்லது ஆறு முக ருத்ராட்சம் அணிய வேண்டும். செவ்வாய் தோஷம் நீங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வளர்பிறை சுக்கில பட்சம் மற்றும் தேய்பிற கிருஷ்ண பட்சங்களில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து விநாயக பெருமானை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் இனிதே நிறைவேறிவிடும். சிறப்பான சில குறிப்புகள். எண் ஒன்பது. எண்ணுக்குரிய கிரகம் செவ்வாய். அதிர்ஷ்ட தேதிகள் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு, ஐந்து, பதினான்கு. அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட மாதம் March, May, June, September, December. அதிர்ஷ்ட ரத்தினங்கள் பவளம், நவரத்தினக்கல். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வங்கள் முருகர், பைரவர், காயத்ரி தேவி. அதிர்ஷ்ட மலர்கள் செம்பருத்தி, செண்பக மலர். அதிர்ஷ்ட தூப தீபம் குங்குளியம், சாம்பிராணி, கருங்காளி. அதிர்ஷ்ட சின்னங்கள் அன்னப்பட்சி, மயில், வேல், பழங்கள். அதிர்ஷ்ட மூலிகைகள் வைகுண்டம், தலைச்சுருளி. அதிர்ஷ்ட யந்திரங்கள் லலிதா புவனேஸ்வரி யந்திரம், சண்முக யந்திரம்.
அதிர்ஷ்ட எண் இரண்டு மூன்று ஏழு ஒன்பது. ஆகாத எண் மற்றும் கூட்டுத்தொகை ஆறு. ஆகாத திகதிகள் ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.